Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, இன்றைக்கி மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுறது monalisa அப்படிங்கிற ஒரு கேர்ளை பற்றி தான், சரிங்களா? அந்த கேர்ள் யார், எங்கேருந்து வந்தாங்க, எதுக்காக வந்தாங்க, ஏன் அவங்க வந்து இந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவில் இப்போது பிரபலமாக இருக்காங்க, ஸோ அவங்கள பற்றின ஒரு சில விஷயங்களை நாமளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேதர் பண்ண ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதுதான் பார்த்தீங்கன்னா வீடியோ இன்றைக்கி. அதாவது இந்த monalisa அப்படிங்கிற கேர்ள் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட தொழில் என்ன அப்படின்னா இந்த மணியெல்லாம் விற்கிறது, சரிங்களா? அவங்களுடைய உண்மையான நேம் என்ன அப்படின்னா monalisa போஸ்லே அப்படிங்கிறாங்க. ஓகே, அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம் அப்படிங்கிற ஒரு இடத்துல மகா கும்பமேளா அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குமாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்கள் வந்து அதில் கலந்துக்குவாங்களாம். அப்படி நிறைய டிவோட்டிஸ் கலந்துக்கக்கூடிய அந்த இடத்துல monalisa போஸ்லே அப்படிங்கிறவங்க அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து அந்த மணிகளெல்லாம் வந்து விற்கிறதுக்காக வந்திருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளா சிவனை நோக்கி செய்யப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ருத்ராஜ மாலைகளை வந்து அதிகமாக கையில் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாலைகளை சேல் பண்ணுறதுக்காக தான் பார்த்திங்கன்னா அந்த கும்பமேளாவில் அவங்க ஃபேமிலியோடு கலந்துட்டுருக்காங்க. அப்படி கலந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராமில் அந்த பிள்ளைய ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்த எல்லாருமே பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை வந்து ஒரு பேரழகி, ரொம்ப அழகாக இருக்குது, உலக அழகிக்கு நிகராக வந்து இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்கள பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பிரபலமாக்கிட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எதை நீங்கள் எடுங்க, இப்படி எந்த சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா இந்த monalisa போஸ்லே அப்படிங்கிற கேர்ளை பற்றின விஷயங்கள் தான் பார்த்திங்கன்னா அதிக அளவில் பேசப்படுது. யூடியூபர் ஒருத்தவங்க அவங்க மோனாலிசாவை பற்றி போட்டிருந்தாங்க. ரொம்ப ஆவேசப்பட்டு ரொம்ப டென்ஷனாக அவங்களோட கஷ்டங்கள்லாம் எடுத்து சொல்லி போட்டு வச்சுருந்தாங்க. ஏன் வந்து இந்த அக்கா சம்மந்தமே இல்லாமல் அவங்கள பார்த்து இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்க அந்த பிள்ளைய பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்ட வீடியோவையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் அந்த monalisa போஸ்லே அப்படிங்கிற கேர்ளோட ஐடியிலையும் போயிட்டு அவங்களோட வீடியோஸையும் பார்த்தேன் நான். இந்த monalisa போஸ்லே அப்படிங்கிறவங்க இப்போ தான் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வைரல் ஆன பிறகு ஒன்லி நைன் டேஸ் தான் ஆகுது. அவங்க ஜஸ்ட் ஒரு ரொட்டிக்கு வந்து மாவு பிசைகிறாங்கங்க. ரொட்டிக்கு மாவு பிசைகிறாங்க, போட்டு ஒன் டே தான் ஆகுது அந்த வீடியோ. ஆனால் three point three million views வந்து போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு வியூஸு நம்ம எம்ஜி ஸ்குவாட் இருக்கார் இல்லையா, மதன் கௌரி அண்ணா, அவங்களுக்கு கூட போகல. அவர் பார்த்திங்கன்னா நிறைய சோசியல் இஷ்யூஸ்லாம் வந்து சூப்பராக எடுத்து பேசுவார். ஆனால் அவருக்கு கூட இந்த அளவுக்கு வியூஸ் போல் அந்த பிள்ளைக்கு ஏன் அவ்வளோ வியூஸ் போகுதுன்னே தெரியலைங்க எனக்கு. ஜஸ்ட் மாவு பிசைகிறத பற்றி மட்டும்தான் போட்டுட்ருக்காங்க. நம்மளுக்கு அந்த பாஷைலாம் என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து three point three million peoples வந்து வாட்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த அளவுக்கு ரீச் வந்து அவங்களுக்கு ஒரு ஒன்பது நாளில் கிடச்சிருக்கு அப்படின்னா சுமார் அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் கிட்ட எக்கச்சக்க வீடியோஸை போட்டு நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி வீட்டில் வந்து எவ்வளோ வேலைகள் எல்லா வேலைகளும் சமாளிச்சுட்டு நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டும் இருந்துடக்கூடாது, நம்மளுடைய படிப்பு வீண் போகக்கூடாது, நம்ம வந்து நம்ம கையிலையும் ஒரு ஏர்னிங்ஸ் இருக்கணும், நாமளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வீடியோக்களை நிறைய நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லி அப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ரீச் கேர்ளை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். அந்த பிள்ளையை வந்து நம்ம எதுவும் சொல்லலை. அந்த பிள்ளையோட நேரம் அவங்களுக்கு வந்து கடவுளோட கிருபையினால் அது எந்த இடத்துல நடந்திருக்கு பாருங்கள். கும் மகா கும்பமேளாவில் வந்து நடந்திருக்கு. சிவனை நோக்கி செய்யப்படக்கூடிய அந்த ஒரு திருவிழாவில், சிவனுக்காக செய்யப்படக்கூடிய அந்த திருவிழாவில் அந்த பிள்ளை வந்து வைரல் ஆகிருக்கு அப்படின்னா அப்போ கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அந்த ஒரு ஆசீர்வாதம் நம்மளுக்கெல்லாம் இல்லாமல் போச்சோ என்னமோ தெரியல. கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கிட்ட நானுமே சரி அவ்வளோ உழைப்பை போட்டுட்ருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட் அந்த அக்காவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ உழைப்பை போட்டுட்ருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு ஆவேசமாயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அந்த பிள்ளை வந்து வைரல் ஆன பிறகு தான் இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு இது எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சுருக்குங்க. அதுக்கு முன்னாடிலாம் அந்த பிள்ளை ஃபோன் வச்சுருந்துச்சா என்னன்னு கூட தெரியாது. இப்போ தான் ஒரு ஒன்பது நாளாக தான் யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணி அதில் ஒரு அவங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டா ஐடிலாம் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், இதுதான் என்னோடய இன்ஸ்டா ஐடி, இந்த மாதிரிலாம் வந்து யூடியூப்பில் வீடியோவாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது. இந்த மாதிரியான வியூஸு நம்ம எம்ஜி ஸ்கோட் அண்ணாவுக்கு கூட போலிங்க. அதுதான் வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன் வந்து மக்கள் இப்படி இருக்காங்க, என்ன பிரச்சனை, மக்கள் வந்து எதை நோக்கி போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. அந்த பிள்ளை வந்து என்ன எடுத்து சொல்லியிருக்கு இது வரைக்கும் யாருக்குமே எந்த விஷயங்களையும் எடுத்து சொல்ல இல்லையா? எதனால் அந்த பிள்ளை வந்து இந்த அளவுக்கு வைரல் ஆச்சு அப்படிங்கிற ஆதங்கம் நிறைய மக்கள் மத்தியில் இருந்துட்டு தான் இருக்குது. யாருமே வந்து சொல்லலை, மனசுக்குள்ளேயே புழுங்குறாங்க. நான் வந்து சொல்லிட்டேன், அதான் வந்து வித்தியாசம். ஓகேங்க. எனிவே நம்ம எவ்வளோ தான் அறிவாளியாக இருந்தாலும் திறமைசாலியாக இருந்தாலும் எவ்வளோ நம்ம உழைப்புகளை வந்து போட்டாலும் அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து நமக்கெலாம் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால் நாம் அதுக்காகலாம் வந்து நம்மளுடைய முயற்சிகளை விட்டுறக்கூடாது, தொடர்ந்து போராடுவோம். நம்மளுக்கு பெரிய அங்கீகாரம் கிடைக்க தேவையில்ல. நமக்கு நம்மளோட ஃபேமிலியை ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன இன்கம் கிடைச்சா போதும், நம்ம வாழ்க்கையை ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாழ்ந்துடலாம். அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட லைஃப்பில் நிறைய நல்ல மெமரிஸை யூடியூப்பில் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம யூடியூப்பில் வந்தது. அது நிலச்சி இருந்தால் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எல்லோரும் வந்து இந்த monalisaவை பற்றி பேசும்போது போடும்போது நானுமே கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு நம்மளும் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிள்ளை வைரல் ஆன பிறகு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் அந்த பிள்ளை தூங்கிட்டு இருக்கும்போது டென்ட்டில் தான் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த தூங்கிட்டு இருக்கிற பிள்ளையை எழுப்பி போஸ்ட்லாம் கொடுக்க சொல்லி அவ்வளோ டார்ச்சர்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பிள்ளை கஷ்டமும் படுது ஒரு பக்கம். இதனால் பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொழிலே பாதிக்கப்பட்டு அந்த அவங்க சேல் பண்ணுறதுக்காக தானே வந்தாங்க, அதுவே பண்ண முடியாமல் monalisaவோட அப்பா என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுடைய தாத்தா கிட்ட அந்த பிள்ளையை அமுச்சு விட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க என்ன தான் ஒரு பக்கம் வைரல் ஆனாலுமே கூட ஒரு பக்கம் நிறைய இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பிள்ளைக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, அவங்களும் வந்து நல்லா இருக்கணும். என்ன தான் வைரல் ஆனாலும் ஒரு சைடு பல இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து தெரியுது. எனிவே இதை வந்து பேசணும்னு நினச்சேன், நான் பேசிட்டேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்மளோட சேனலில் ரெகுலராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் Anitha Vijay subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா.